المتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தொடர் தப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய வகுப்பிலே நூற்றி இருபத்தி இரண்டு, நூற்றி இருபத்தி மூன்று ஆகிய வசனங்களுக்கான விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நூற்றி இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா பனீ இஸ்ராயீல் அத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். இஸ்ராயலின் சந்ததியினரே, நான் உங்கள் மீது புரிந்துள்ள எனது நிஅமத்துகளை நினைவு கூறுங்கள். அதே போல உலகத்தாரை விட உங்களை மேன்மைப்படுத்தியதையும் சிறப்பித்ததையும் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். பனு இஸ்ராயில், இஸ்ராயலின் சந்ததிகள் என்பது யாக்கூப் அலை இஸ்லாம் அவர்களுடைய சந்ததிகளை குறிக்கும் என்பதை ஏற்கனவே நாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கிய நிஅமத்துகள் ஏராளம். அலல் ஆலமீன், உலகத்தாரை விட உங்களை மேன்மைப்படுத்தியுள்ளோம், சிறப்பித்துள்ளோம் என்றெல்லாம் சொல்வது அந்த காலத்தில், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்த உலகத்தார். அப்படி இல்லாவிட்டால் பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உம்மத்தும் தான் சிறந்தவர்கள் என்பதை ஆரம்பத்தில் நாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு நினைவிருக்கும் என்று எண்ணுகின்றேன். அல்லாஹ் சொல்லும்போது குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்குள் வெளிப்படுத்தப்பட்ட சமுதாயங்களில் மிக சிறந்தவர்கள் நீங்கள்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய உம்மத்தையும் பார்த்து அல்லாஹ் பேசுகிறார். எனவே பொதுவாக இந்த உலகத்தில் வந்த சமுதாயங்களுள் மிக சிறந்த சமுதாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம். எங்கே ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன் என்று அல்லாஹு தஆலா சொல்வது அந்த காலத்தில் உள்ள சமுதாயங்களை, மக்களை. அல்லாஹு தஆலா இஸ்ராயலின் சந்ததிகளை தூதர்களை அனுப்பு அனுப்பியதை கொண்டு சிறப்பித்திருக்கிறார். அதே போல் அவர்களுக்கு வேதங்களை கொடுத்தும் சிறப்பித்திருக்கிறார்.
இதை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனின் பல்வேறு இடங்களிலே சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக சூரத்துல் மாஇதா இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வைத் கால மூசா லி கௌமிஹி யா கௌமி இத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் ஜஅல ஃபீக்கும் அம்பியா வஜஅலக்கும் முலூகா வ ஆதாக்கும் மா லம் யுத்தி அஹதம் மினல் ஆலமீன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய சமுதாயத்தினருக்கு சொன்னதை நபியே நீர் நினைவு கூர்வீராக. அவர் சொன்னார், என்னுடைய மக்களே, உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் நினைவு கூறுங்கள். இர்ஜால ஃபீக்கும் அம்பியா, அவன் தந்த நியமத்துகளில் உள்ளதுதான் உங்களுக்குள் நபிமார்களை அவன் ஆக்கினான். வஜஅலக்கும் முலூகா, அதே போல உங்களை மன்னர்களாகவும் ஆக்கினான். வ ஆதாக்கும் மாலம் யுக்தி அஹதம் மினல் ஆலமீன், அந்த காலத்தில் வாழ்ந்த எந்த ஒரு மக்களுக்கும் கொடுக்காத பல சிறப்புகளை உங்களுக்கு அவன் தந்தான் என்று அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் மாயிதா இருபதாவது வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இதை சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வத்தகு யௌமன் லா தஜிசி நஃப்சுன் அன் நஃப்சின் ஷைஆ வலா யுக்பலு மின்ஹா அத்லுன் வலா தன்ஃபஉஹா ஷஃபாஅத்துன் வலா ஹும் யுன்சரூன். நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனம். எந்த ஆத்மாவும் இன்னும் ஒரு ஆத்மாவுக்கு எந்த பிரயோசனத்தையும் அளிக்க முடியாத ஒரு நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். எந்த ஒரு ஆத்மாவும் மற்றொரு ஆத்மாவுக்கு எந்த பிரயோசனத்தையும் அளிக்க முடியாத ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாளில் எந்த பதிலீடும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வலா யுக்பலு மின்ஹா அதில், எந்த பதிலீடும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வலா தன்ஃபஉஹா ஷஃபாஅத்துன், எந்த பரிந்துரையும் அந்த நாளில் யாருக்கும் பயனளிக்கவும் மாட்டாது. வலாஹும் யுன்சரூன், அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்று இந்த நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறார். அதாவது முன்னால் உள்ள வசனத்தில் அவர்களுடைய அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை சுட்டிக்காட்டி, அடுத்த வசனத்தில் நீங்கள் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள், மறுமை நாளை பயப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப நியமத்தை சொல்லி காட்டி ஒரு கட்டளையை எடுத்து நடக்கச் சொல்வது என்பது மனித உள்ளங்களை வெகுவாக இலகுவாக கவரக்கூடிய ஒரு பாணியாகும். இது பொதுவாக அல்லாஹ் குர்ஆனில் கடைபிடிக்கிற ஒரு போக்கு. அதே போல் உலகத்தில் மக்களையும் நாம் பார்க்கலாம். இப்போ பிள்ளைகளுக்கு பெற்றோர் அட்வைஸ் பண்ணும் போதும், நான் இப்படி இப்படியெல்லாம் உங்களுக்கு செய்திருக்கிறேன், எனவே இப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்வது. இப்போ இதிலிருந்து பெறப்பட்ட வழிமுறைதான் இந்த பேரண்ட்ஸ் பிள்ளைகளோடு நடப்பது, அல்லது டீச்சர்ஸ் மாணவர்களோடு நடந்து கொள்வது, மேலதிகாரிகள் கீழ் உள்ளவர்களோடு நடப்பது, ஆட்சியாளர்கள் மக்களோடு நடப்பது, அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை சுட்டி காட்டிவிட்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை எடுத்து நடக்க சொல்வது. எனவே உங்களுக்கு இவ்வளவு நியமத்துகளை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான், எனவே மறுமையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வத்தகு யௌமன் லா தஜிசி நப்சுன் அன் நப்சின் ஷைஆ என்று இங்கே சொல்லப்படுவது மறுமையை. இதே போல அல்லாஹு தாலா சூரத்து லுக்மான் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் வஹ்ஷவ் யௌமன் லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி வலா மௌலூதுன் ஹுவ ஜாசின் அன் வாலிதிஹி ஷைஆ. மனிதர்களே, உங்களுடைய ரப்பை தக்வா செய்து கொள்ளுங்கள், ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். அந்த நாளில் பெற்றோர் பிள்ளைகளுக்கோ பிள்ளைகள் பெற்றோருக்கோ எதுவும் செய்ய முடியாது. அந்த நாளில் யாரும் யாருக்கும் எந்த ஒரு பிரதிபகாரமோ பதிலீடோ செய்ய முடியாது. அவர்களிடமிருந்து எந்த ஒன்றும் மறுமையிலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்போ என்னுடைய தந்தைக்காக மறுமையில் நான் எதுவும் கொடுக்க முடியாது, இப்போ கொடுத்தால்தான். உலகத்தில் இருக்கும்போது, உயிருடன் இருக்கும்போது, அல்லது அவர்கள் ஷிர்கு செய்யாத நிலையில் மரணித்தாலோ நான் செய்வதனுடைய பெற்றோருக்கு போகும். ஆனால் மறுமையில் போய் நின்று யாரும் யாருக்கும் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாது, எந்த ஒரு பதிலீடும் செய்ய முடியாது. என்னை நரகத்தில் போட்டுவிட்டு என்னுடைய தந்தையை சொர்க்கத்தில் போடுங்கள் என்றெல்லாம் செய்ய முடியாது. இதைத்தான் அல்லாஹு தாலா இங்கே சொல்லுகிறார். சூரத்து ஆல இம்ரான் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, இன்னல்லதீன கஃபரு வமாத்து வஹும் குஃபார் ஃபலன் யுக்பல மின் அஹதிஹிம் மில் உல் அர்தி தஹபன் வலவ் இஃப்ததா பிஹி. நிராகரித்துவிட்டு காஃபிர்களாகவே மரணிக்கிறார்களே, அவர்களிடமிருந்து பூமியின் அளவு அவர்கள் தங்கத்தை தர்மம் செய்தாலும் அல்லது தங்கத்தை அதற்கு பதிலாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்கள், மௌத்தாகும் போது காஃபிர்களாகவே மௌத்தாகிறார்கள். இவர்கள் பூமி அளவு, பூமின்றது ஒரு கோள், பிளானட், இந்த கோளின் அளவுக்கு அவர்கள் தங்கத்தை அங்கே கொண்டு போய் பதிலீடாக குஃப்ருக்கு பதிலீடாக கொடுத்து எங்களை சொர்க்கத்தில் போடுங்கன்னு சொன்னாலும் சாத்தியமில்லை என்று அல்லாஹ் சொல்லுவாங்க. அப்போ அது சாத்தியமே இல்லை. மறுமை என்பது ஒரு வித்தியாசமான இடம். இந்த உலகம்தான் நன்மை தீமைகளுக்குரிய இடம், நன்மை தீமை செய்வது. மறுமை கூலி வழங்குவது. எனவே அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்கிறான். அதே போல சூரத்துல் மாஇதா முப்பத்தி ஆறாவது வசனத்தில் இன்னல்லதீன கஃபரு லவ் அன்ன லஹும் மா ஃபில் அர்தி ஜமீஅன் வ மிஸ்லஹு மஅஹு லியஃப்தது பிஹி மின் அதாபில் கியாமத்தி மா துகுப்பில மின்ஹும் வலஹும் அதாபுன் அலீம். நிச்சயமாக நிராகரிக்கிறவர்கள் அவர்களுக்கு பூமியில் உள்ள அனைத்தின் அளவு இருந்து அதை போல இன்னும் ஒரு மடங்கு இருந்து பூமியில் உள்ள பொருட்கள் அனைத்தின் அளவுக்கும் அவர்களிடம் இருக்கிறது, இன்னும் எக்ஸ்ட்ரா அதே போல இன்னும் ஒரு அளவு இருந்து அதற்கு பதிலீடாக அவர்களுடைய குஃப்ருக்கு பதிலீடாக அதை அவர்கள் கொடுத்தாலும் அவர்களிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மறுமை நாளையிலே உள்ள அந்த வேதனையிலிருந்து அவர்களை அது பாதுகாக்க மாட்டாது. வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தருகிற வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதே போல சூரத்துல் அன்ஆம் எழுபதாவது வசனத்திலும் சூரத்துல் ஹதீஸ் பதினைந்தாவது ஹதீத் பதினைந்தாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார். இப்போ மறுமை என்பது யாரும் யாருக்கும் பயனளிக்க முடியாத ஓர் இடம் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்போ அங்கே கூலி தான். அந்த மறுமையை அல்லாஹு தாலா இங்கே இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு நினைவுபடுத்துகிறார். அடுத்தது அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தன்ஃபஉஹும் ஷஃபாஅத்துன். அதில் என்றால் மாற்றீடு, பிரதியீடு, பதிலீடு. ஷஃபாத் என்று சொன்னால் பரிந்துரை. அதே போல் அவர்களுக்கு எந்த ஒரு பரிந்துரையும் இல்லை. அந்த நாளில் யாரும் யாருக்கும் பரிந்துரை செய்ய முடியாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது யாருக்கு என்று கேட்டால் காஃபிர்களுக்கு. அல்லாஹுவை நிராகரித்து நிராகரித்த நிலையிலேயே மௌத்தானவர்கள். இவர்களுடைய நிலைமைதான் இங்கே அல்லாஹு தாலா சொல்வது. அவர்களுக்கு ஷஃபாத்து செய்வதற்கு யாருமே அங்கே வரமாட்டார்கள். இதை அல்லாஹ் சூரத்துல் முத்தஸிர் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலும் வலியுறுத்துகிறார். ஃபமா தன்ஃபஉஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன், ஷஃபாத்து செய்யக்கூடியவர்களுடைய பரிந்துரைகள் எதுவுமே அவர்களுக்கு பயனளிக்க மாட்டாது. அதே போல சூரத்து ஷுஅரா நூறாவது வசனத்திலும் நூறு நூற்றி ஓராவது வசனங்களிலும் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுகிறார். ஃபமா லனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம்.
இப்போ காபிர்களுக்கு மறுமையிலே பரிந்துரை செய்வதற்கும் யாருமே வரமாட்டார்கள். அப்போ அவர்கள் பதிலீடாக எதுவும் செய்யவும் முடியாது, பரிந்துரை செய்வதற்கு யாரும் வரமாட்டார்கள் எனும்போது உண்மையிலேயே காபிர்களை விட நஷ்டவாளிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ்வை நிராகரிக்கிறவர்கள், அல்லாஹுடைய வேதத்தை நிராகரிக்கிறவர்கள், அல்லாஹுடைய தூதரை நிராகரிக்கிறவர்கள், இதுபோல ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை நிராகரிக்கிறவர்கள் மறுமையிலே அவர்களை விட துர்ப்பாக்கியசாலிகள் யாருமே இருக்க மாட்டார்கள். இந்த இடத்தில்தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுக்கு நிறைய சுக்குர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையிலே அல்லாஹு தாலா முஸ்லிமான ஒரு குடும்பத்தில் முஸ்லிமான பெற்றோருக்கு பிள்ளைகளாக நம்மை பிறக்க வைத்ததனால் அல்ஹம்துலில்லா ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை ஈமான் கொண்டிருக்கிறோம். இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இதை நிறைய பேர் உணர்ந்து கொள்வதும் இல்லை, யோசிப்பதும் இல்லை. மேல் குஃப்ரை பார்க்கிற போதும், காஃபிர்களுடைய அவர்களுடைய ஆன்மீக ரீதியான நடவடிக்கைகளை பார்க்கிற போதும், உண்மையிலே நாம் இந்த ஈமானுடைய, இந்த இஸ்லாத்தினுடைய நியமத்தை, பெருமதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் அல்லாஹுக்கு உள்ளத்தால் நாவால் நாம் சுக்குர் செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் முழுக்க முழுக்க இந்த உலகத்தையே சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அதனால்தான் இஸ்ராயலின் சந்ததிகளை எச்சரிக்கிறார், மறுமையை பயந்து கொள்ளுங்கள். மறுமை உண்மையானது சகோதர சகோதரிகள், அதிலே மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக நிகழும். இன்ன அதாப ரப்பிக லவாகிஅ மா லஹு மின் தாஃபி. நிச்சயமாக உன்னுடைய ரப்பின் வேதனை வந்தே தீரும், அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை. மறுமை உண்மையானது என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் தர்க்க ரீதியாகவும் தெளிவுபடுத்துகிறார். மறுமை உண்மையானது என்பதை தர்க்க ரீதியாக அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறார். இந்த மறுமை தான் நிரந்தரமானது. இந்த உலகம் நம்மை பொறுத்தவரையில் மிக குறுகியது. ஒரு நீண்ட ஆயுளை கொண்டதாக உலகம் இருந்தாலும் நம்முடைய ஆயுள் மிக குறுகியது. நம்மோடு வாழ்கிற பல சகோதரர்கள் திடீர் திடீரென வஃபாத்தாகிறார்கள். நம்ம இருக்கிற இடத்தில் வஃபாத்தாகிறார்கள், நம்முடைய ஊர்களிலே வஃபாத்தாகிறார்கள். கேள்விப்படுகிறோம், துஆ செய்கிறோம், ஜனாசாவிலே கலந்து கொள்கிறோம். ஆனால் அந்த இடத்தில் வைத்து அடுத்த செகண்ட் நான் மௌத்தானால் என்று நாம் யோசிப்பதில்லை. இதுதான் நம்மிடம் இருக்கிற மிகப்பெரிய பலவீனமாகும். இந்த பலவீனத்திற்கு காரணம் நம்முடைய உள்ளங்களில் ஏற்பட்டிருக்கிற கரைகளாகும். உள்ளங்கள் தூய்மையாக இருந்தால் இந்த கரைகள் கண்டிப்பாக நீங்கும்.
இந்த உணர்வு நம்மிடம் வரும். சஹாபாக்கள், சலஃபு சாலிஹீன்கள் அவர்களுடைய காலத்தில் ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அந்த நேரத்தில் அவர்களுடைய முகங்கள் மாறிவிடும். மௌத்தானவர் ஒவ்வொருவருடைய மிக நெருங்கிய உறவினர் போல அவர்களுடைய முகபாவம் காணப்படும் என்பதை அவர்களுடைய வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்களுடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய அந்த பயம், சாதாரணமாக மழை இருட்டிவிட்டால் அல்லது கடுமையான காற்றடித்து விட்டால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறும் என்பதை ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். எதனால் மாறும் என்றால் மறுமை வந்துவிடுமோ என்கிற அந்த பயம்தான் அதற்கு காரணம் என்பதை ஹதீஸ்கள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் நாம் நம்முடைய பிள்ளை மூத்தானால் கூட, நம்முடைய கணவன் மூத்தானால் கூட, நம்முடைய மனைவி மூத்தானால் கூட, நம்முடைய உடன்பிறப்புகள் மூத்தானால் கூட அழுகிறோம். எதற்காக என்றால் அவர்களை மிஸ் பண்ணி விட்டோம் என்று அழுகிறோமே தவிர நான் அந்த இடத்தில் இருந்திருந்தால் என்று நினைத்து அழுகிறவர்கள் இல்லை. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். நாம் பயணிக்கிற பயணம் மிக நீண்டது. இந்த பயணம் அறுபத்தி ஐந்து, எழுபது, நாற்பது என்று வருடங்கள் என்று இந்த உலகத்தில் வரையறை செய்யப்பட்டாலும் நம்முடைய பயணம் மிக நீளமானதாகும். கபரிலே அல் ஹயாத்துல் பர்சஹியா என்று சொல்லக்கூடிய ஒரு நெடிய வாழ்வு, நீளமான வாழ்வு இருக்கிறது. அதற்கு பிறகு அரசாத்துல் கியாமா மஹ்ஷரிலே ஐம்பதாயிரம் வருடங்கள் அளவு அங்கே நிற்க வேண்டியிருக்கிறது. அதற்கு பிறகு நரகத்தில் மீது போடப்பட்டிருக்கிற அந்த பாலத்தை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அதற்கு பிறகுதான் நிரந்தரமான சுவர்க்கத்திற்குள் போகலாம். அப்ப இந்த நீண்ட பயணத்திற்காக விதைப்பதும் அமல்கள் செய்வதும் தான் இந்த உலகத்தில் நம்முடைய நோக்கமே தவிர, இந்த உலகத்தில் பணத்தையும் பொருளாதாரத்தையும் தேடி குவித்து விட்டு நம்ம இருக்கும் போதும் அனுபவிப்பதில்லை, மௌத்தான பிறகும் நம்முடைய கபருக்கு வரக்கூடிய முறையில் அந்த பொருளாதாரம் பயன்படுத்தப்படவில்லை, படுவதில்லை என்கிற நிலையில் கபருக்குள் போய் நாம் எப்படி நிம்மதியாக உறங்க முடியும்? அந்த மஹ்ஷரிலே எப்படி நாம் நிம்மதியாக பாதுகாப்பாக நிற்க முடியும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இஸ்ராயலின் சந்ததிகளை பார்த்து அல்லாஹ் இதை சொன்னாலும் இந்த இடத்தில் நாம் ஒவ்வொருவரும், மனிதர்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. எவ்வளவுதான் கொண்டு போனாலும் அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து வேதனையிலிருந்து நாம் தப்ப முடியாது.
அதே போல குஃபுரிலே ஒருவர் மௌத்தாகிவிட்டால், காஃபிராக ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அவருக்கு ஷஃபாத்து செய்வதற்கு, பரிந்துரை செய்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில், முஃமினாக முஸ்லிமாக மௌத்தாகிற ஒருவரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஷஃபாத்திற்குரிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சூரத்துல் நஜ்மிலே சொல்லி காட்டுகிறார். வக்கம் மின் மலக்கின் ஃபிஸ் ஸமாவாதி லா துக்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஆ இல்லா மின் பஅதி அன் யஅதன அல்லாஹு லிமன் யஷாஉ வ யர்தா. யாருக்கும் ஷஃபாத்து பயனளிக்காது. ஆனால் யாரை யாருக்கு அல்லாஹ் அந்த ஷஃபாத்திற்கான அனுமதியை தந்து பொருந்திக் கொள்கிறானோ அவர்களை தவிர அவங்களுக்கு அல்லாஹ் பெர்மிஷன் கொடுப்பான். அப்புறம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவம் செய்தவர்களுக்கு ஷஃபாத் செய்வார்கள். அதுபோல பிள்ளைகள் பெற்றோருக்காக ஷஃபாத் செய்வார்கள், ஷஹீதுகள் ஷஃபாத் செய்வார்கள். இப்படி மூமின்கள் மூமின்களுக்கு ஷஃபாத் செய்யக்கூடிய நிலை இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுவதை கவனத்தில் நாம் கொள்ள வேண்டும். எனவே காபிர்களுக்கு ஷஃபாத் இல்லை. அதே போல வலாஹும் யுன்சரூன், அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். மறுமையில் யாரும் உதவியாளர்களாக வரமாட்டார்கள். சூரத்து தாரிக் பத்தாவது வசனத்திலும் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமா லஹு மின் குவத்தின் வலா நாசிர். அவனுக்கு எந்த பலமும் இருக்காது, உதவியாளர் யாரும் இருக்க மாட்டார்கள். அதே போல சூரத்து சாஃபாத் இருபத்தி ஐந்து இருபத்தாறாவது வசனங்களிலும் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்கிறான், மா லக்கும் லா துனாசரு லா தனாசரூன், நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள முடியாது என்றெல்லாம் அங்கே சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்துல் அஹ்காஃப் இருபத்தி எட்டாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த மறுமை நாள் என்பது ஒரு பயங்கரமான நாளாகும். இந்த நாள் யா நப்சி என்று ஒவ்வொருவரும் தன்னை மட்டுமே சிந்திக்கிற ஒரு நாளாகும். ஒருவர் மற்றவரை கண்டால் விரண்டோடுகிற ஒரு நாளாகும். அல்லாஹ் மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகிறான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹ் வ உம்மிஹி வ அபீஹ் வ சாஹிபத்திஹி வ பனி. மனிதன் தன்னுடைய தாயை கண்டால் விரண்டோடுவான், தந்தையை கண்டால் விரண்டோடுவான், பிள்ளைகளை கண்டால் விரண்டோடுவான், அவனுடைய மனைவியை கண்டால் விரண்டோடுவான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் அந்த நாளில் நம் அனைவரையும் கண்ணியப்படுத்த வேண்டும். இதுதான் நம்முடைய இலட்சியமாக அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கித்தர வேண்டும். அழிந்து போகக்கூடிய ஏமாற்றக்கூடிய உலக இன்பங்களின் பின்னால் போய் மறுமையை மறந்த மனிதர்களாக நாம் வாழ்ந்து விட்டால் நிச்சயமாக மூத்தாகும் போதும் கபரிலும் மஹ்ஷரிலும் கை செய்தப்படுவோம். எந்த பிரயோசனமும் இல்லை. அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.